சும்மா ஜாம்பவான், மிகப்பெரிய ஜாம்பவான். கையில் வாங்கலாம்.
Hello hello.
கடம்பூர் இளைஞர்களா, கடம்பூர் இளைஞர்கள் அண்ணாக்கு போயிருக்கும் மாடு கையில் வாங்கலாம். கடம்பூர் இளைஞர்கள் அண்ணனார பந்தல் போயிருக்கும். Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் பி கொடிக்குளம் கல்பனாசிவன் உரிமையாளர் MRP பிரபாகரன் டால்பின் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வன ஒரே நோக்கத்தோடு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பழையூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு கோபால் அவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்குகின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக பூமலூர் மண்ணின் மைந்தர் தொழில் அதிபர் பிரகாஷ் அவர்கள் சார்பாக 501, பழையூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு கோபால் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி முன்னாள் மாடுபிடி வீரர் தலை சிறந்த ஜாம்பவான் வழக்கறிஞர் ஏனாதி விஸ்வா சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. பூமலூர் மண்ணின் மைந்தர்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூவந்தி வடமாடு புகழ் கெட்டவன் காலை சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக பூமலூர் மண்ணின் மைந்தர் மஞ்சு விரட்டி கதாநாயகன் காளையின் காதலர் அருமை சகோதரர் கபிலன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. கொடிக்குளம் பசும்பொன் கொடிக்குளம் கல்பனா சேர்ந்த உரிமையாளர் MRP பிரபா சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி ஈச்சங்காட்டு காளியம்மன் கோவில் காலை உரிமையாளர் வி மாணிக்கம் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன.
அன்னை காயம் இன்ஜுரி பண்ணிக்க, காயம் இன்ஜுரி பண்ணிக்க.
ஒட்டி வந்துங்க, பதவிக்கு பாருங்க, ஒட்டி வந்துங்க. காயமா சத்து சத்து உன்னோட காயப்பட ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டி போங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டி போங்க. அவன் கூட்டி போங்க, கமிட்டி கூட்டி போங்க. தம்பியா என்ன பண்றீங்க? ஏய் கபிலா சீக்கிரம் கூட்டி வந்துட்டு. ஏய் தூக்க ஆபத்துக்கு மூஞ்சில தண்ணி அடிச்சு விடு.
நீங்க ஆடுங்க தம்பி. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா இல்லை கர்ப்பத்தை கர்மம் கொண்டு தீவினை முத்தம் பதிக்க வந்த 9 வீரர்களா? தம்பி காயமா? தம்பி காயமா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மஞ்சூர் நாடு பூவந்தி RKS Komban Kalyana Sundaram சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு பரிசுகளை பெறுவதற்கு காலையா காலை எதிராகிய பொறுத்திருந்த பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு வேறு சிறப்பு. தம்பி தம்மக்கூடாது, சும்மா குடிக்கக்கூடாது. வேணா இந்துவா திருவில் கட்டிக்க, சும்மா தம்மக்கூடாது, குடிக்கக்கூடாது. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தாழையடி கோட்டை வி முருகேசன் அமர புலவர் ஏ சபரி மகன் கயன் ஆர்த்திக் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசாக கேட்கல. முன்னாடி இங்க வாங்க, இங்க வாங்க, வாங்க, அந்த போல வாங்க, வாங்க. தம்பி அமர்ந்தது இங்க வாங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அடி தலைவர் தம்பி, தம்பி மாணவர்கள் ரோஜா கொடு. அடி தலைவர் வந்துருவோம். வழக்கு கேட்டு வாங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாசாங்கரை அழகர் அவரது மருதுகாலை மாட்டி உரிமையாளர் சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் தாண்டி விட்டது. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் தாண்டி விட்டது. அப்ப மாட்டி போங்க உடம்பு தூக்கிங்களா?
பாசாங்கரை சச்சின் எங்கிரியா? பாசாங்கரை சச்சின் எங்கிரியா?
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
பசுவன் கொடிக்குள்ளா எம்ஆர்பி ரிசன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோட ஒரே நோக்கத்தோடு
இந்த உடம்பு நிகழ்ச்சிக்கு மூக்கா தங்கவேல் கொடிக்குளம் அவர்கள் சார்பாக கொடிக்குளம் மண்ணின் மனிதர் மூக்கா தங்கவேல் அவர்கள் சார்பாக 501 அன்னதான நிகழ்ச்சிக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களில் விசில் சத்தமாக என பொறுத்திருந்து பார்க்கிறோம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீர் குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம்.
இதற்கு அடுத்த நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை தாலுகா பழக்கடை PR Soman சேர்வை அவர்கள் ஸ்ரீ வெற்றி அவர்களின் வெள்ளையன் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற சோழைய துணையோடு திரு முக்காணிப்பட்டி SVG இணைந்த சொல்லுங்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பசும்பொன் கொடிக்குள்ள மண்ணின் மைந்தார் ஏமாற்றி பிரபா அவர்களுடைய மகன் ரிசர்வ் அவர்கள் கால். தம்பி கொஞ்சம் வெயிட் பண்ணி கால் எடுத்துருக்காங்க. டைம் சாப்பிடுவோம். டைம் சாப்பிடுவோம். சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற பழக்கடை சோமு சேர்வை சிவகங்கை மாவட்டம் பனக்கரை PR Somaservai Sri வெற்றி அவர்கள் வெள்ளையங்கால். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கயிறு கயிறு போடு, கயிறு போடு. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பரிசு வாங்கி பரிசு வாங்கிட்டு.